Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நடிகரும் மக்கள் நீதி மையத்தின் தலைவருமான kamal haasan அவர்கள் தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியாகவும் இந்திய அளவுல சினிமா ரீதியாகவும், அதுவே நம்ம அண்டை மாநிலமான கர்நாடகாவில் அரசியல் மற்றும் சினிமா ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாகவும் ட்ரெண்டிங்காகவும் இருந்திருக்காரு. குறிப்பாக கடந்த இருபத்தி நான்காம் தேதி நடந்த Thug Life படத்தினுடைய அந்த இசை வெளியீட்டு விழாவில் kamal haasan அவர்கள் பேசிய பேச்சு இன்னைக்கு கர்நாடகாவில் மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்புக்கு உள்ளாகி இருக்கு. கர்நாடகாவினுடைய முதலமைச்சரான siddaramaiah அவர்களே kamal haasan பேசியதற்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இதை தாண்டி கர்நாடகாவினுடைய அமைச்சரான சிவராஜ் அவர்கள் வந்து kamal haasan அவர்கள் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதை தாண்டி கன்னட அமைப்புகள் எல்லாமே kamal haasan மன்னிப்பு கேட்கலனா Thug Life படம் கர்நாடகாவிலே ஓடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. kamal haasan அவர்கள் உண்மையாகவே கன்னட மக்களையும் கன்னட மொழியையும் வந்து இழிவுபடுத்தினாரா? kamal haasan பேசியது என்ன? குறிப்பாக இன்றைக்கு கேரளாவில் kamal haasan அவர்கள் பேசும் பொழுது இதற்கான ஒரு பதிலடியும் வந்து கொடுத்திருக்காரு. அது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
கடந்த மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு kamal haasan நடிப்பில் உருவான Thug Life படத்தினுடைய ஆடியோ லான்ச் வந்து சென்னையில நடைபெற்றது. அந்த ஆடியோ லான்ச்ல பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான சினிமா பிரபலங்களும் அந்த படத்துல நடிச்சவங்களும் வந்து அதுல வந்திருந்தாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா கர்நாடகாவினுடைய சூப்பர் ஸ்டாரான சிவராஜ்குமார் அவர்களும் வந்து அந்த விழாவுல கலந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜெயிலர் படத்துக்கு பிறகு சிவராஜ்குமார் தமிழ்நாட்டிலும் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் பரிச்சயமான ஒரு நபராகவும் ஆயிட்டாரு. ஸோ இந்த அடிப்படையில வந்து ஒரு நட்பின் அடிப்படையில kamal haasan அவர்கள் வந்து நான் அவரை வந்து அழைச்சேன் அப்படின்றதையும் வந்து அந்த இடத்துல குறிப்பிட்டிருந்தாரு. இந்த நிலையில தான் kamal haasan அவர்கள் அந்த விழாவுல தமிழ் குறித்தும் தமிழ்நாடு குறித்தும் பல்வேறு விதமான ஒரு விஷயத்தையும் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழே உறவே அப்படின்ற அடிப்படையில கமல்ஹாசனினுடைய அந்த மொழிநடையோட பல்வேறு விதமான ஒரு வசனங்கள் அந்த இடத்துல பேசியிருந்தாரு. இதை அவர் குறிப்பிடும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம அண்டை மாநிலத்திலிருந்து வந்திருக்காரு குறிப்பாக சிவராஜ்குமார் அவர்கள், உங்களுடைய பிரதிநிதியா மட்டும் இல்லாம தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னட மொழி அப்படின்ற அடிப்படையில வந்து அந்த இடத்துல பேசியிருந்தாரு. சோ இந்த ஒரு விஷயம் தான் பாத்தீங்கன்னா கர்நாடகா முழுவதுமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுல குறிப்பா பார்க்க வேண்டியது வந்து இருபத்தி நான்காம் தேதி பேசியிருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா அது லைவாவே அந்த நேரத்துல வந்து ஒளிபரப்பப்பட்டது. ஆனால் அதன் பிறகு ஒரு நான்கு நாட்கள் கழித்து குறிப்பா நேற்று தான் பாத்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து கர்நாடகாவில் மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளா இருக்கு. எந்த அளவுக்குன்னா சிவராஜ்குமார் ஏன் வந்து அமைதியா இருந்தாரு, ஏன் எந்த விதமான பதிலடியும் கொடுக்கல அப்படின்ற அடிப்படையில வந்து சிவராஜ்குமாருக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவுக்கு கன்னட அமைப்புகள் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக மொழியியல் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மொழியியல் ஆய்வறிஞர்கள் பலரும் சொல்வது தமிழிலிருந்து பிரிந்த மொழிகள் தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு மாதிரியான பல்வேறு விதமான மொழிகள் அப்படின்றது. ஆனால் பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக கேரளாவா இருக்கட்டும், ஆந்திர பிரதேசமா இருக்கட்டும், அல்லது கர்நாடகாவா இருக்கட்டும், இந்த மாநிலத்தில் இருக்கிறவர்கள் வந்து தமிழிலிருந்து எங்கள் மொழி வந்தது அப்படின்றத வந்து அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஒரு தரப்பினர் எப்படி சொல்லுவாங்கன்னா சமஸ்கிருதத்திலிருந்து எங்க மொழி வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா புரோட்டோ டிராவிடியன் அப்படின்ற ஒரு லாங்குவேஜ் இருந்தது, அதுல இருந்து தான் எங்க மொழி வந்தது அப்படின்றத வந்து குறிப்பிடுவாங்க. ஸோ இந்த அடிப்படையில தான் kamal haasan சொன்ன இந்த கருத்துக்கு வந்து கன்னட அமைப்பினர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. Thug Life படத்தை வந்து நாங்க வந்து வெளியிடவே மாட்டோம் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. kamal haasan அவர்கள் இதற்காக வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தாண்டி கர்நாடகாவினுடைய முதலமைச்சரான siddaramaiah அவர்கள் வந்து kamal haasan அவர்களுக்கு வந்து கன்னட மொழியினுடைய வரலாறு என்னன்றது தெரியாது, அதனால kamal haasan அவர்கள் பேசினது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரப்புல இருந்து சொல்லியிருக்காரு. குறிப்பாக இந்த மொழி சார்ந்த அரசியல்ல நம்ம கர்நாடகாவில் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கர்நாடகாவினுடைய வரலாறும் வந்து கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டியதா இருக்கு. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி மெட்ராஸ் பிரசிடென்சியிலிருந்து கர்நாடகா அப்படின்ற ஒரு மாநிலம் வந்து உருவாகுது. கன்னட மொழி பேசக்கூடிய மக்களுக்குன்னே உருவாக்கப்பட்ட ஒரு மாநிலமாக அது இருக்கு. ஆனால் கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் மற்றொரு முக்கியமான சிக்கல் என்ன இருக்கு அப்படின்னா, அதிக அளவுக்கு வந்து கன்னடம் அல்லாத மொழி பேசுபவர்கள் வந்து அதிகமாக வாழக்கூடிய ஒரு மாநிலமாகவும் கர்நாடகா இருக்கு. அதுலயும் எந்த அடிப்படையிலனா அங்க இருக்கக்கூடிய கன்னடா அல்லாத மக்கள் வந்து வெளியிலிருந்து குடியேறியவர்கள் கிடையாது, அவர்கள் அந்த மண்ணினுடைய மைந்தர்களாகவும் இருக்காங்க. குறிப்பாக கர்நாடகாவினுடைய தென்மேற்கு பகுதியில பாத்தீங்கன்னா தட்சிண கன்னடா, உடுப்பி, உத்தர் கன்னடா இந்த மாதிரியான மாவட்டங்கள்ல வந்து துளு மொழி பேசக்கூடிய மக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் பேர் கன்னடம் அல்லாத துளு மொழி பேசக்கூடிய மக்களா இருப்பாங்க. அதுவே கர்நாடகாவினுடைய வடக்கு பகுதி பெலகாவி மாதிரியான பகுதிகளில் வந்து மராத்தி மொழி பேசக்கூடிய நபர்களினுடைய எண்ணிக்கை வந்து அந்த இடத்துல அதிகமா இருக்கும். அதுவே தெற்கு கர்நாடகா பகுதியில குறிப்பாக இந்த பெங்களூர், கோலாறு இந்த மாதிரியான பகுதிகளை எடுத்துக்கிட்டோம்னா இங்க தமிழ் மொழி பேசவங்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகம். அதே மாதிரி கர்நாடகாவினுடைய கிழக்கு ஓர மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அங்க தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்களின் எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும். இது மட்டும் இல்லாம கர்நாடகாவினுடைய தலைநகரமான பெங்களூர்ல வந்து அங்க கன்னட மொழி பேசக்கூடிய மக்களின் எண்ணிக்கையே வந்து பாத்தீங்கன்னா மொத்தமே நாற்பது சதவீதம் மட்டும்தான் இருக்கு. அதுவே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு இன்செக்யூர் ஃபீலா இருக்கு. இதை தாண்டி கர்நாடகாவினுடைய எல்லா மாவட்டத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அங்க அதிகபட்சமாக கன்னட மொழி பேசக்கூடிய ஒரு மாவட்டமாக மாண்டியா மாவட்டம் மட்டும்தான் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் இருக்கு. அப்போ ஒட்டு மொத்தத்துல ஆறரை கோடி கர்நாடகா பாப்புலேஷன்ல வந்து வெறும் அறுபத்தி நான்கு சதவீதம் பேர் தான் கன்னட மொழி பேசக்கூடிய ஒரு மக்களாக இருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா மக்களிடையே, குறிப்பாக அந்த கன்னட மொழி பேசக்கூடிய மக்களிடையே வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பதற்றத்தை வந்து அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி, அல்லது திரைத்துறையில இருக்கிறவங்களும் சரி, கடந்த காலத்திலும் சரி இப்பொழுதும் சரி அதிக அளவுக்கு வந்து மக்களிடையே ஒரு அச்சுறுத்தலை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக சிவராஜ்குமாரினுடைய தந்தையாரான ராஜ்குமார் அவர்கள் வந்து கடந்த காலங்களில் ஒரு திரைப்படத்துல அதிக அளவுக்கு பாத்தீங்கன்னா கன்னட பெருமையை பேசுறதை தாண்டி மற்ற இன மக்களுக்கு எதிராக கன்னட வெறியை வந்து அதிக அளவுக்கு பரப்பக்கூடிய நிறைய திரைப்படங்களும் சரி, தன் நிறைய வசனங்களையும் சரி அவர் வந்து பேசியிருக்காரு. அதனோட தொடர்ச்சியாக தான் பாத்தீங்கன்னா பல கன்னட சினிமாக்கள்ல வந்து எங்க ஊர்ல இருந்து நாங்க தண்ணியே கொடுக்க மாட்டோம், பொண்ணை மட்டும் உங்களுக்கு கொடுத்துருவோமா அப்படின்ற மாதிரி வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் மாதிரியான ஒரு கேரக்டரை வச்சு அவங்களுக்கு எதிராக பல்வேறு விதமான வசனங்களையும் வந்து கர்நாடகா சினிமாவுல வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான படங்கள் வரும்பொழுதும் சரி, அல்லது இந்த மாதிரியான காவேரி சிக்கல் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்பொழுதும் சரி, அதிக அளவுக்கான எதிர்ப்புகள் வர்றதுக்கும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இதை தாண்டி கடந்த காலங்களிலுமே பாத்தீங்கன்னா தமிழ் திரைப்படங்கள்ல வந்து அதிக அளவுக்கு வந்து வெளியிடக்கூடாது அப்படின்ற மாதிரியான கண்டன குரல்கள் வந்து கர்நாடகாவில் எழுந்திருக்கு. குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா பாகுபலி டூ கன்க்ளூஷன் அப்படின்ற அந்த திரைப்படத்துக்கு வந்து கன்னட அமைப்புகள் கிட்ட இருந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்புகள் வந்தது. அதுக்கான காரணம் வந்து அந்த படத்துல வந்து முக்கியமான கேரக்டர் கட்டப்பா கேரக்டர் நடிச்ச சத்யராஜ் அவர்கள் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வாட்டாள் நாகராஜ், அதாவது கர்நாடகாவினுடைய அந்த இயக்கத்தினுடைய தலைவரை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து விமர்சிச்சு பேசியிருப்பாரு. அதை வந்து ஒரு காரணமா பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து அந்த திரைப்படத்தை வந்து நாங்கள் வெளியிட மாட்டோம், உடனே வந்து சத்யராஜ் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அது தொடர்பாக வருத்தத்தையும் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு நம்ம பார்க்கும் பொழுது கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது கோடியிலிருந்து ஒரு நூறு கோடி வரைக்குமே வந்து வருமானம் வரக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கிறதுனால இந்த ஒரு கட்டாயத்தின் பேர்ல நடிகர்கள் எல்லாருமே வந்து இந்த சம்பந்தமான விஷயங்கள்ல மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழல்ல வந்து தள்ளப்படுறாங்க. இதை தாண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த அந்த காலா திரைப்படத்துக்குமே வந்து ரஜினிகாந்துக்கே வந்து இந்த நிலைமை வந்து ஏற்பட்டது. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது காலகட்டத்துல ஒகேனக்கல் தொடர்பான கர்நாடகாவுக்கும் தமிழ்நாடுக்கும் இடையில நடந்த அந்த பிரச்சனைக்குமே வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் மிகப்பெரிய அளவுக்கு வந்து கர்நாடகாவில் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. அதை கண்டிக்கும் விதமாக ரஜினிகாந்த் அவர்கள் அன்னைக்கு பேசினதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷம் கழிச்சு காலா திரைப்படத்துக்கு இந்த கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலுமே வந்து பாத்தீங்கன்னா சித்தா திரைப்படத்தை வந்து சித்தார்த் அவர்கள் வந்து அங்க போய் ப்ரொமோஷன் விழாவுக்காக போயிருந்தாரு. அதை மிகப்பெரிய அளவுக்கு வந்து அங்க இருக்கிறவங்க வந்து கண்டனம் தெரிவிச்சு அவங்க இருந்து வந்து வெளியேற்றினாங்க. அப்போ சினிமாவை வந்து ஒரு டூல் கிட்டாவும் அவங்க பயன்படுத்துறாங்க. அதற்கான முக்கியமான காரணமா நம்ம பாக்குறது என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி வரைக்குமே பாத்தீங்கன்னா கன்னட திரைப்படங்கள் வந்து பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டுல ஓடல, தமிழ் திரைப்படங்கள் தான் அதிக அளவுக்கு கன்னடாவில் ஓடுது. ஸோ அந்த தைரியத்துல தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான செயல்களும் செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா kamal haasan அவர்களை இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி அவர்கள் ஒரு அரசியலை வந்து ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல மற்றொரு முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டியது என்னன்னா இந்த மாதிரியான செயல்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய அரசாங்கமே மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு தெரிவிக்குதா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த தமிழ்நாட்டுக்கும் காவேரிக்கும் இடையில நடந்த சிக்கல்ல வந்து ஏகப்பட்ட தமிழர்களினுடைய கடைகள் வந்து நொறுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட பல தமிழர்கள் பார்த்தீங்கன்னா அகதிகளாக தமிழ்நாட்டுக்கு வந்து வர வேண்டிய சூழல் வந்து அந்த நேரத்துல ஏற்பட்டது. ஆனால் அந்த நேரத்துல வந்து எத்தனை பேர் மேல வந்து கர்நாடக அரசு வந்து வழக்கு தொடுத்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. அதன் பிறகு இப்போ வரைக்குமே நேற்றுமே பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து அந்த Thug Life படத்தினுடைய பேனர் எல்லாமே கிழிக்கப்படுது. ஒரு பக்கம் கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் siddaramaiah அவர்களும் இது தொடர்பாக தன்னோட கருத்துக்களை தெரிவிக்கிறதன் மூலமாக அரசினுடைய ஆதரவு வந்து இந்த மாதிரியான கன்னட இனவெறி அமைப்புகளுக்கு நல்லாவே கொடுக்குறாங்க அப்படின்றது இதன் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. இந்த பிரச்சனையில வந்து மற்றொரு முக்கியமான சிக்கல் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, கன்னடால பயன்படுத்தக்கூடிய பல்வேறு வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா தமிழோட நிறைய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்புடையதாக இருக்கு. குறிப்பாக தமிழ் மொழிக்கு, அதாவது ஒரு மொழிக்கு வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம் வடிவம் அப்படின்னு வரும்பொழுதுதான் அந்த மொழி பாத்தீங்கன்னா முழுமையடையுது அப்படின்றத வந்து மொழியியல் ஆய்வறிஞர்கள் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில தொல்காப்பியம் பாத்தீங்கன்னா கிபி எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வந்து எழுதப்பட்டது. ஆனால் கர்நாடகாவுல வந்து முதல் முதலாக எழுதப்பட்ட இலக்கியம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டு தான் வந்து எழுதப்பட்டிருக்கு. ஸோ இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது தமிழுக்கும் கன்னடத்துக்கும் பாத்தீங்கன்னா பல்வேறு வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிமிலராகவே இருக்கு. குறிப்பா நம்ம பாத்தீங்கன்னா அக்கா அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து கன்னடத்திலையும் அக்கா அப்படின்னு தான் பயன்படுத்துவாங்க. இதுவே தங்கை அப்படின்றத வந்து தங்கி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இதுவே உணவு சார்ந்த பொருட்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா உப்பு அப்படின்றதுக்கு வந்து உப்பு அப்படின்னு தான் பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழியிலையும் கன்னட மொழியிலும் சிமிலரா தான் இருக்கு. இப்போ தமிழ் மொழியில பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாமே நம்மளால வந்து இலக்கிய சான்றுகள் அப்படின்றத காட்ட முடியும். ஆனால் அதுவே வந்து பாத்தீங்கன்னா கன்னடத்துக்கு காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. கர்நாடகாவில் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டுல எழுதப்பட்ட அந்த இலக்கியங்களுக்கு முன்னாடியே தமிழ் இலக்கியங்கள் அப்படின்றது வந்து எழுதப்பட்டிருக்கு. அதுலயும் வந்து நம்மளால சில ஆதாரங்களை காட்ட முடியும். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழிலிருந்து உருவான இந்த மொழிகள் அப்படின்றத வந்து நம்ம ஒரு சகோதரத்துவத்தோட மட்டும்தான் பார்க்கிறோமே தவிர அவர்கள் வந்து நம்ம கிட்ட தான் போனாங்க அப்படின்ற ஒரு இழிவான ஒரு மனநிலையோட தமிழர்களும் சரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே சரி அதை அணுகலை. ஒரு மொழியியல் அடிப்படையில ஒரு சகோதரத்துவத்தின் அடிப்படையில தான் kamal haasan அந்த ஒரு இடத்துல வந்து பேசியிருக்காரு. இந்த நிலையில kamal haasan அவர்கள் கேரளாவில் நடந்த Thug Life படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல வந்து நான் இதற்கு மன்னிப்பு கேட்க முடியாது, நான் சொன்ன கருத்துல நான் தெளிவா இருக்கேன், அன்பு அப்படின்ற விஷயம் என்னைக்குமே பின்வாங்கப்படாது அப்படின்றதையும் வந்து kamal haasan அவர்கள் தெளிவாவே அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. கன்னட மொழி தமிழிலிருந்து தான் வந்தது அப்படின்றத வந்து என்னால பின்வாங்க முடியாது அப்படின்றத ரொம்பவே தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி இனி வரும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகள் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சர்ச்சையை கிளப்புவாங்க. அதுவும் இந்த மாதிரியான திரைப்படங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வரும் பொழுது இன்னும் அந்த பெரிய அளவுக்கு ஆக்குவாங்க. kamal haasan பேசியது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.